ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான் கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். அன்பு பண்பு பாசம் மிக்க மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராகு பகவான் பாக்யஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றார். கேது பகவான் முயற்சி ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கின்றார். கேது பகவான் மூன்றாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிப்பது என்பது ஒரு அருமையான அமைப்பு. ஆனால் பாக்யஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். மாணவ செல்வங்கள் எதையும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. உங்கள் ராசிக்கு 7 10 குடையவர் உங்களது ராசியை நோக்கி பயணிக்கும் பொழுது 5, 7, 9வது ஸ்தானங்களில் குரு பகவானது பார்வை பதிய போறது. இதற்கான விளக்கங்களை குரு பெயர்ச்சி பலன்களில் நாம் தெளிவாக சிந்திக்க போறோம். இருந்தாலும் பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்துகிறார். உங்களால ஒரே சமயத்துல பல சிந்தனைகள், ஒரே சமயத்துல பல வேலைகள், ஒரே சமயத்துல பல பொறுப்புகள், குறிப்பாக தாய்மார்களுக்கு ஒரே சமயத்துல நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் பல அழுத்தத்தை கொடுக்கிறது. இந்த சமயங்கள்ல நீங்க உங்களது வேலை பலுக்களை பகிர்ந்து மற்றவர்களுக்கு கொடுங்கள். எல்லா பொறுப்பையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு அவரவர்களுக்குரிய வேலைகளோடு குடும்பத்தினுடைய பொது வேலைகளையும் பகிர்ந்து செய்யும் பொழுது உங்களது வேலை பலுவினுடைய அளவு குறையும். மாணவ செல்வங்கள் கல்வியிலே கடுமையான கவனத்தை செலுத்துங்கள். நண்பர்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும்.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு குழந்தைகள் தந்தையோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இளைஞர்கள் வெளியில் செல்லும் பொழுது முக அறிமுகம் இல்லாதவர்களோடு எந்தவிதமான கொடுக்கல் வாங்கலையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தை நோக்கி சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் உங்களது முயற்சிகளை முடுக்கி விடுவார். கடந்த காலத்தில் பல நாட்களாக, பல வாரங்களாக, பல மாதங்களாக, பல ஆண்டு காலமாக கூட முயற்சி செய்த பலவிதமான தொடர் முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய காலமாக அமையப்போறது. வெளியூர் வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய இந்தியர்களுக்கு சுப செய்திகள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்க போறது. மிதுன ராசியை சார்ந்த பக்த கோடிகள் செம்மரம் என்று சொல்லக்கூடிய மரத்தூளை சாம்பிராணியில் கலந்து பூஜிப்பது, துர்க்கை வழிபாடு செய்வது, மாரியம்மன் வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தீர்மானிப்பது நல்லது. நாம் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார் அமைப்புகள் வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக நாம் சிந்தித்து வருகின்றோம். ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் விலகுவதற்கும், தந்தை வழி சொந்தங்கள் மூலம் இருக்கக்கூடிய பலவிதமான குழப்பங்கள் நீங்குவதற்கும் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலமாக இந்த காலகட்டங்கள் அமைகின்றது. அபயராகு அனுகிரக கேதுவை வழிபடுவது, அபயராகு அனுகிரக கேதுவினுடைய சர்ப யோக ரக்ஷாவை வாங்கி அணிந்து கொள்வது, 1.5 ஆண்டு காலம் பலன் கொடுக்கக்கூடிய இந்த சர்ப யோக ரக்ஷாவானது பக்த கோடிகளுக்கு அபரிமிதமான அனுகூலங்களையும் தெய்வீக ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய வகைகள் அமைந்திருக்கு. பக்த கோடிகள் இவைகளை முழுமையாக சிந்தித்து பயன்படுத்தி பிரார்த்தித்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். நமஹ. 26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது.
மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபய ராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில் பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 8300054499 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.